Kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சிக்குட்பட்ட ஸ்டேடியம் நகர் பகுதியில் குடியிருப்பு பகுதிகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் கோகுல். கோகுல், அந்த பகுதியில் எத்தனை குடியிருப்புகள் இருக்கிறது, என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது கோகுல்?
ஆ வணக்கம். அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்துல வந்து இன்று காலை முதலே பல்வேறு பகுதிகளில் வந்து தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. தற்போது வரையிலான நேரம் வரைக்கும் தொடர்ச்சியாக மழையானது பெய்து வருகிறது. இந்த கா இவ தற்போது வரை பெய்த மழையில் நாகர்கோவில் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான செட்டிக்குளம், ராமன்புதூர், கோணம், ஆசாரிப்பள்ளம் ஆகிய பகுதிகளில் உள்ள சாலைகளில் வந்து மழை நீரானது பெருக்கெடுத்து ஓடுகிறது. அது மட்டுமல்லாமல் குறிப்பாக ஊட்டுவாழ் மடம், பாறைக்கால் மடம் ஆகிய பகுதிகளில் வந்து தற்போது வரைக்குமே முழங்கால் அளவு அளவு வந்து தண்ணீரானது நின்று வருகிறது. இந்த நிலையில் நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஸ்டேடியம் நகர் பகுதிகளில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து இருக்கிறது. இந்த இந்த வீடுகளில் வந்து இன்று காலை முதல் பெய்த கனமழை காரணமாக ஐம்பதற்கும் மேற்பட்ட வீடுகளிலே வந்து மழைநீர் வந்து மழைநீரானது இருக்கிறது. அங்கு இருந்த மழைநீரை அப்பகுதியில் மக்கள் வந்து த தண்ணீர் பாத்திரம் மூலம் வந்து வெளியேற்றி வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த தண்ணீரில் வந்து விஷ ஜந்துக்கள் வந்து வருவதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து இந்த மழை அந்த மழை நீரை வந்து மின்மோட்டார்கள் மூலம் அகற்ற வேண்டும் எனவும் ஒரு கோரிக்கையும் வைத்திருக்கின்றனர்.
கோகுல், தொடர்ந்து மழை பெய்து வரக்கூடிய நிலையில பொதுமக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க? எந்த பகுதி, அதாவது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வெள்ள அபாய எச்சரிக்கை ஏதேனும் விடுக்கப்பட்டிருக்கிறதா? விவரங்கள்.
ஆ தற்போது வரை நாகர்கோவில் மாநகர பகுதிகளில் கிட்டத்தட்ட அதிகப்படியான மழையானது வந்து தற்போது வரை இன்று காலை முதலே அதிக கனமழையானது பெய்து வருகிறது. இங்கு வசிக்கக்கூடிய ஊட்டுவாழ் மகுத படம் மடம் பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களும் ஆனாலும் சரி, ஸ்டேடியம் நகரும் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ஆனாலும் சரி, இரண்டு இடங்களிலுமே கிட்டத்தட்ட முட்டி அளவு வந்து தண்ணீரானது இருக்கிறது. தற்போது வரை மழை நீரை வந்து அகற்றும் பணி வந்து தற்போது வரை இன்னும் தொடங்கவே இல்லை. தற்போது மழை நின்றவுடன் மழை நீரை வந்து மின்மோட்டார் மூலம் அகற்றலாம் அப்படிங்கிற ஒரு தகவலை நமக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி கோகுல்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.